കയ്യു തന്നെ സ്വീകരിക്കാവുന്ന പോരാട്ടത്തിന്റെ നടുത്തളത്തിലേക്ക് மாற்றிப்பிடிக்கத்தோடு அணக்கமில்லாத்த கன்னிமூல்களில் அடுக்கமில் கொண்டு பரிவட்டமும் கரிங்கண்ணு காட்டு விஷத்தும் கடஞ்செடு தம்பர் எண்பத்திலும் பொள்ளிய்ச் சென்று சேரிக்கொண்டே போறானே ஆதிசித்தி கைப்பிடியில் உள்ளீயவารา நடு நாடு அந்த வாழ்ந்த நாடுவாளிரோட நாட்டு ஜென நாயகன்பார் அது தன்னை தன்னை எடுத்துக்கொள்ளတဲ့ சீலவபாய் யுவารา நடுவில் கட்டூர் கொளிரியன் காவிலே கிரையலாந்து விஜயவீரனோ சித்திரத்தை இடறிச் கோரிட்ட கண்டூர் இந்த போராட்ட தட்டகத்தில்னும் மாரியாரின் கரைப்பிலேக்கு வக்தி கயிறு வந்தவற நாமதேமது யுவารา நடுவில் கட்டூர் ಮಡಗಿಲ್ಲೇರ್ತಾಶ್ನೆ <dı> ಮುಂಕೆ <estamos r> <,ministrože202> <tira> <stira> దయ్యాన్ని చూడండి తీగరిది దయ్యాన్ని కట్ట పోరాట కట్టగట్టు నలాసే కొట్టు వైట పోరాటతులు రెండు విజయం తిరిచి విడిచి కొందరు బెస్ట్ ఆఫ్ 3 పోరాటతులకు గొంతకి కుదాలి